ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்ன ஒர்க் பண்ணேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
காலைல 7 மணி வேலைக்கு கிளம்பிட்டேன். தம்பி தூங்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் மாமியார்கிட்ட இட்டுன்னு போய் விட்ருவாங்க. அவரும் கிளம்பிடுவார் வேலைக்கு. நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். இவன் எங்கள் அண்ணன் பையன் ருத்ரன்.
ஏய்
அவங்க தான் எங்கள் சின்ன அண்ணன் ருத்ரன் குட்டி. காலையிலே எழுந்து விளையாடிட்டு இருந்தாங்க. சரி அவரையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு எடுத்தேன்.
தெளிவா ஏய் என்ன?
க்யூட்டாக இருந்தானா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேலைக்கு நான் கிளம்பிட்டேன். இது நான் போகிற வழி. எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும் நான் வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு. இப்போ வந்து நான் போயிட்டுருக்கேன். இது வந்து எங்கள் ஏரியாவில் இருக்கிற கோவில், சின்ன கோவில். இன்றைக்கி இன்னும் திறக்கல. இன்றைக்கி சண்டேனால் இன்னும் திறக்கல. நான் வீடியோ எடுத்துகிட்டு வர்றதே எல்லோரும் பார்த்துட்டே இருந்தாங்க காலைல. எனக்கு அதான் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஒரு தம்பி சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கான் காலைல. நான் நடந்து தான் போவேன் வேலைக்கு. நம்ம நடந்து போயிட்டே இருக்கேன்.
மணி 7, நான் போயிட்டு இருக்கேன்.
நான் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இந்த வீட்டில் தான் நான் வேலை செய்கிறேன். இது 2 மாடி வீடு. இந்த வீட்டில் தான் வேலை செய்கிறேன். கேட்டு நான் தான் திறக்கிறேன். உள்ளே வந்துட்டேன். அவங்க வந்து பூட்டு சாவி, பேக் சைடு சாவி என்கிட்ட கொடுப்பாங்க. அப்போ தான் ஓப்பன் பண்ணணும். அது வரைக்கும் நான் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். அவ்வளோதான், வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நான் வரும்போது மணி 10. இந்த கோலம் நான் தான் போட்டேன் வாசலில். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், இங்கேருந்து நான் இப்போ வேறு வீட்டுக்கு போகிறேன். 2 வீடு வேலை செய்கிறேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒரு வீடு முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீட்டுக்கு நான் போயிட்டுருக்கேன். இப்போ நான் போகும்போது மணி 10:15. அவங்க வீட்டுக்கு போகும்போது மணி 10:30, 10:30 ஆயிடுச்சு. வாங்க அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டில் தான் நான் வேலை செய்கிறேன். இது 2வது வீடு. இதுவும் 2 மாடி வீடு தான். இவங்க வாசலில் வந்து சாய்ராம் துணைன்னு போட்டிருப்பாங்க. எனக்கும் சாய்பாபானா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சாய்பாபா ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், அந்த வீட்டு வேலையை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு நான் வெளியே வரும்போது 12:30 டைமு. இது வந்து எங்கள் துர்க்கை இது வந்து எங்கள் நாகாத்தம்மா கோயில். இங்கே புத்து கோயில் இருக்குது. இது வந்து துர்க்கி அம்மன் கோயில். இங்கே ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. இந்த கோயிலை நான் சுற்றி அதுக்கப்புறமா ஒரு வீடியோ நான் போடுறேன் அப்புறமா. அவ்வளோதான், நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து எங்கள் அத்தை பொண்ணு ஓடுறா, அதனால தான் சிரிச்சுக்கிட்டே வரேன் நான். இவங்க எங்கள் பாட்டியும் எங்கள் அம்மாவும், எங்கள் அப்பாவோடைய அம்மா இவங்க. இவங்களும் என்னைய வீடியோவில் காட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால நானும் எடுத்தேன். என் பிள்ளை அழுதுகிட்டே வரான். கடைக்கு கூப்பிட்டு போய் எதனா வாங்கி தரட்டும்னு அழுகுறான். நான் வீட்டுக்கு வந்துட்டேன். கதவை திறக்கிறேன் பாருங்கள். கதவு திறந்தா வீடு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். காலைல நான் போட்டு போனது எப்படி இருக்குது பாருங்கள். கச்சா முச்சான்னு கிடக்கு, துணியெல்லாம் அங்கங்கே கிடக்கு. இப்போ தான் எனக்கு க்ளீன் பண்ணணும். இது ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வச்சுருக்கேன்னு. துணியெல்லாம் மடிச்சிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து வச்சுருக்கேன். தம்பி விளையாடிட்டு இருக்கான். அவ்வளோதான், நான் வீடு சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்தது நான் பாத்திரம் தேய்க்கணும். தர்ஷனை குளிக்க வைக்கலான்னு போகிறேன். தலை கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. சரி, அவனை குளிப்பாட்டணும். தலை குளிக்கணும்னு அவன் அழுவான் ரொம்ப. குளிச்சிட்டாரு, குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டாரு. அவ்வளோதான், நான் பாத்திரம் தேய்ச்சிட்ருக்கேன். பாத்திரம் தேய்ச்சி முடிச்சுட்டு அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான், பாத்திரம் தேய்ச்சிட்டேன். வீடு சுத்தமாகிருச்சு. சுத்தமாக க்ளீன் பண்ணேன். தர்ஷன் டிவி பார்த்துட்ருக்கான். வீடு நான் எப்படி வச்சுருக்கேன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்னோடய வீடியோவை பார்த்துருப்பீங்க. நான் வந்து வீட்டு வேலை தான் செய்கிறேன். 2 வீடு செய்கிறேன். செஞ்சு வீடியோவும் நானே தான் போடுறேன். நானே தான் எடிட் பண்ணுவேன். எடிட் பண்ணி போடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் என்னோடய வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.